வணக்கம் மக்களே, ஆயுளை அதிகரிக்கக்கூடிய ஏழு பழங்களை பத்தி இந்த ஒரு பதிவுல பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். மூத்த குடிமக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அறுபது வயதிற்கும் மேற்பட்டவர்கள் நான் சொல்லக்கூடிய இந்த பழங்களை தினமும் எடுத்துக்கிறதன் மூலியமா நம்மளுடைய ஆயுளை அதிகரிக்கும். அதே சமயம் எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாம ஆரோக்கியமா வாழ பயன்படுத்தும். அப்படி அந்த பழங்கள் என்னென்ன, யாருக்கெல்லாம் அது வந்து பயன்பட போகுது அப்படின்றத ஒரு தகவலை பத்தி இந்த ஒரு வீடியோல நம்ம வந்து பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். ஸோ நோய் பாதிப்புகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கமான இந்த நீண்ட ஆயுளுடன் இருப்பதற்கு கட்டாயம் சாப்பிட வேண்டிய பழங்களை பற்றி கண்டிப்பாக இந்த ஒரு பதிவோட நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், ஆயுள் அதிகரிக்கும் ஊட்டச்சத்துக்கள் மிக முக்கியமான பங்காற்றி வருது. ஸோ வந்து சுவர் இருந்தாதான் சித்திரம் வரைய முடியும் என்பதற்கேற்ப உயிரை நீண்ட நாட்களுக்கு பாதுகாப்பாக வைக்க உடலை ஆரோக்கியமாக வந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு அடிப்படையான விஷயங்கள் வந்து என்ன அப்படின்னா உணவு தான். அனைவருக்குமே தெரியும் உணவு தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த உணவை சாப்பிட்றதுக்கும் ஊட்டச்சத்து நிறைந்த விஷயங்களை சாப்பிட்றதுக்கும் ஏன் நம்ம அவ்வளோ கஷ்டப்படுறோம்ன்றது தெரியல. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ஐம்பது வயது கடந்துட்டோம் அப்படின்னாலே நமக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். ஸோ முதுகில் வந்து பார்த்திங்கன்னா முழுகு வதை பிரச்சனை, எலும்பு தேய்மான பிரச்சனை, மூட்டு வலி, மூட்டு வீக்கம், இந்த மாதிரியான எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வரும். ஸோ நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்றது குறைஞ்சிக்கிட்டே போகுது அப்படின்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் மூலியமா அதை எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது, எந்த மாதிரியான பழங்களை நாம் எடுத்துக்கிறது அப்படின்ற ஒரு கேள்விக்குறி அனைத்து மக்களுக்கும் வந்து இருக்குங்க. ஸோ அந்த வகையில் தினமும் நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள், வைட்டமின்கள் மற்றும் மினரல்கள் இருக்குதா அப்படின்றத தெரிந்து தேர்ந்தெடுத்து சாப்பிட வேண்டும். நம்ம சாப்பிடக்கூடிய தட்டை பழங்கள் மற்றும் காய்கறிகளால் வந்து நிரப்புவதனால ஆரம்ப கால மரணத்தின் அபாயத்தை வந்து பார்த்திங்கன்னா முற்றிலுமாக குறைக்கலாம். நம்ம சாப்பிடக்கூடிய அந்த தட்டு இருக்கு பாருங்க, அந்த தட்டுல நம்ம பழங்களும் காய்கறிகளும் தான் நிரப்ப வேண்டுமே தவிர சோறும் குழம்பும் வந்து நிரப்புறது நமக்கு தவறான ஒரு விஷயம். அந்த வகையில ஆப்பிள் முதல் பெரிகள் வரை, ஆரஞ்சு முதல் நம்ம பட்டர் ஃப்ரூட் எனப்படக்கூடிய அவகாடு வரை இந்த ஏழு பழங்கள் வந்து நாள்பட்ட நோய் அபாயத்தை குறைப்பதோடு ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் மேம்படுத்த உதவுது. சரி வாங்க, முதல்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா ஆப்பிள் பழம். நம்ம அனைவருக்குமே பிடித்த ஒரு பழமா இருக்கக்கூடிய இந்த ஆப்பிள் பழம். ஸோ ஆப்பிள்களில் நார் சத்து நிறைஞ்சிருக்கு மற்றும் இவை கொலஸ்ட்ராலை வந்து குறைப்பதனால இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுது. இவற்றில் இருக்கக்கூடிய வைட்டமின் ஏ மற்றும் வைட்டமின் சி வந்து பக்கவாதம் மற்றும் டைப் டூ நீரிழிவு அபாயத்தை வந்து குறைக்குது. ஸோ நாற்பது வயது கடந்துட்டாவே நமக்கு வந்து நீரிழிவு நோயும் இதய நோயும் வருவதற்கான ஒரு ஆபத்து அப்படின்றது ரொம்ப சீக்கிரமாக வந்துடும். எப்போ வந்துடும் அப்படின்ற ஒரு அபாயத்திலே நம்ம இருப்போம். ஸோ அந்த ஒரு ஆபத்தை வந்து குறைக்கணும் அப்படின்னா வாரத்திற்கு மூன்று முதல் நான்கு ஆப்பிள்களை உட்கொள்வது ஆரம்ப கால மரணத்தின் அபாயத்தை முப்பத்தி ஒன்பது சதவிகிதம் குறைக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய ஆய்வுகளை தெரிவிச்சிருக்காங்க.
ஸோ வந்து மூத்த குடிமக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அறுபது வயதிற்கும் மேற்பட்டவர்கள் தினமும் உங்களுடைய உணவில் ஒரு ஆப்பிளை எடுத்துக்கணும். காலை உணவில் நீங்கள் ஆப்பிளை பயன்படுத்துறது ரொம்பவே நல்லது. ஸோ அதில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்தியை பாதுகாக்கக்கூடிய சக்திகள். ஸோ அந்த ஆப்பிள் நிறைய ஊட்டச்சத்துக்களை வந்து கொண்டிருக்குன்றது நான் அனைவருக்குமே தெரியும். ஆனால் அதை நம்ம சாப்பிட்றதை தவிர்க்கிறோம். ஸோ அதை வந்து சாப்பிட்டு பாருங்க. அடுத்த விஷயம் மக்களா, ஸோ ப்ளூபெரிகள், ஸ்ட்ராபெரிகள் மற்றும் ராஸ்பெரிகள். ஸோ பெரி வகைகள் அப்படின்னாலே இந்த மூன்று பெரிகளை நம்ம வந்து அதுவே நம்ம வந்து ஸ்ட்ராபெரிகளை வந்து ஒரு சிலருக்கு பிடிக்காது, அந்த சுவையே பிடிக்காது. ஆனால் அவ்வளோ மகத்துவம் அந்த பெரிகளில் இருக்குங்க. ஸோ வந்து இவற்றில் இருக்கக்கூடிய அந்தோசியன் முதுமை தாமதப்படுத்துவது, அதே போல் வைட்டமின் சி வந்து இதய ஆரோக்கியத்திற்கும் மூளையின் செயல்பாட்டிற்கும் பங்களிக்குது. ஸோ வந்து அறுபது வயதிற்கு மேற்பட்ட முதியவர்களாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், உடலுக்கு தேவையான சத்துக்கள் ரொம்ப முக்கியம். நம்ம வந்து உணவுகள் சாப்பிட்றோம், காய்கறிகள், பழங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னாலும் ஒரு சில உடல் யோகாசனங்கள், உடலுக்கு வந்து நம்ம உழைப்பு தர்றது ரொம்ப நல்லது. ஸோ வந்து ஏதாவது ஒரு கடைக்கு போனால் கூட கொஞ்சம் தூரம் நடந்து போய் வாங்கிட்டு வர்றது. ஸோ இந்த மாதிரி ஒரு சில சின்ன சின்ன செயல்கள். ஸோ வந்து சேர் யோகாசனம், அதாவது நாற்காலி யோகாசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய யோகாசனங்கள் இருக்குது. நான் அதற்கான தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ கண்டிப்பாக நம்மளுடைய சேனலில் போய் செக் அவுட் பண்ணுங்கள். ஸோ முதியவர்களுக்கான, அதாவது மூத்த குடிமக்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு என்னென்ன மாதிரியான உடல் பழக்க வழக்கங்கள் வேண்டும், எந்த மாதிரியான உணவுகள் வந்து உட்கொண்டா அவர்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பார்த்தீங்களா பார்க்கலாம். ஸோ பெரிகளில் வந்து பார்த்தீங்கன்னா வைட்டமின் சி வந்து இதய ஆரோக்கியத்திற்கும் மூளையின் செயல்பாட்டிற்கும் வந்து பங்களிக்குது. பெரிகளில் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி உணவுல சேர்த்து வர இதய நோய், புற்றுநோய் மற்றும் பிற நாள்பட்ட நிலைமைகளின் குறைவான அபாயத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா தொடர்புடையது. அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பழம். வைட்டமின் சி சத்தால் நிறைஞ்சிருக்குது ஆரஞ்சு. உடலை நோய் எதிர்ப்பு செயல்பாட்டை ஆதரிக்கிறது. மேலும் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், உயர் ரத்த அழுத்தத்தை வந்து அபாயத்தை குறைக்கவும் வந்து உதவுது. இதில் வந்து ஃப்ளவனாய்டுகள் வந்து குறிப்பிடத்தக்க அளவு வந்து இருக்குது. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மாதுளை. பாலிபினான்களால் நிறைந்த மாதுளை இரத்த அழுத்தத்தை வந்து குறைக்கவும், வீக்கத்தை குறைக்கவும், இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும் வந்து உதவுது. மாதுளை பழத்தோடைய சாறு வந்து அதிக கொலஸ்ட்ராலுடைய அளவை வந்து குறைக்க பயன்படுது. அப்படின்றதுனால தினமும் ஒரு மாதுளை வீதம் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா மாதுளையில ஆன்டி ஆக்சிடென்ட்களும் உங்களுடைய ரத்தத்தை அதிகரிக்கக்கூடிய சக்திகளும் அதிகமாக இருக்குது. அதனால வந்து இதய நோய், இதய ஆபத்து, ஸோ வயதான காலத்தில் ஏற்படக்கூடிய இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் வந்து தவிர்த்து உடலை ஆரோக்கியமாக வந்து பாதுகாக்க பேண நாம் வந்து கண்டிப்பாக மாதுளை பழத்தை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்த விஷயம் வாழைப்பழம். ஸோ வாழைப்பழம் நல்லாவே நமக்கு தெரியும், அவ்வளோ ஊட்டச்சத்துக்களை கொண்டிருக்கு, செரிமான பிரச்சனையை போக்கும், நிறைய வந்து பாதிப்புகளை வந்து இது வந்து போக்குது. ஸோ வாழைப்பழத்தில் நார்ச்சத்து மற்றும் பொட்டாசியம் நிறைஞ்சிருக்கு. மேலும் இவை ஆரோக்கியமான மற்றும் இரத்த அழுத்தம், சரியான இரத்த செயல்பாட்டை பராமரிக்க உதவுது. இது வந்து செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதோடு சிறுநீரக கற்களுடைய அபாயத்தை வந்து குறைக்குது. ஸோ அடுத்த விஷயம் வெண்ணெய் பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அவகாடோ.
அவகாடோவில் நார்ச்சத்துகள், வைட்டமின்கள், ஆக்சிஜனேற்றிகள் மற்றும் ஆரோக்கியமான கொழுப்புகள் நிறைஞ்சிருக்கு. இது உடல்ல தேங்கி இருக்கக்கூடிய கொழுப்பை குறைக்குது. பட்டர் ஃப்ரூட் அத் அப்படின்னு சொல்லக்கூடிய இது வந்து இதய நோய் மற்றும் உயர் ரத்த அழுத்தத்தின் அபாயத்தை குறைக்க உதவுது. மேலும் நீண்ட ஒரு ஆயுளை வந்து மேம்படுத்த ரொம்பவே பயன்படுது. ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா திராட்சை பழம்ங்க. முதுமையை தடுக்கக்கூடிய பண்பான ரெஸ்வெரஸ்ட்ரோல் திராட்சையில இருக்கு. திராட்சையை வழக்கமாக வந்து உட்கொள்வது உடலுக்கு வந்து ஆரோக்கியத்தை வந்து கண்டிப்பாக வழங்கக்கூடும். ஸோ இதய நோய், அறிவாற்றல் குறைபாடு மற்றும் சில புற்றுநோய்களுடைய அபாயத்தை வந்து குறைக்குது அப்படின்றது வந்து பல ஆய்வுகள் தெரிவித்த ஒரு உண்மை. ஒரு நாளைக்கு மூன்று பழங்களுக்கு மேல் சாப்பிடுபவர்கள் குறைவாக வந்து உட்கொள்பவர்களுடன் ஒப்பிடும்போது ஆரம்ப கால மரணம் வந்து கணிசமாக குறைவதாக வந்து ஆய்வுகள் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ வந்து தினமும் ஒரு பழம், ஒரு காய்கறி அப்படின்றது வந்து நல்லது. தினமும் வந்து நாம் என்ன மாதிரியான உணவுகள் எடுத்துக்கிறோமோ அந்த மாதிரியான உடலுக்கு வந்து ஆரோக்கியத்தை வழங்கக்கூடும். ஸோ மூத்த குடிமகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொருவரும் ஸோ அறுபது வயது ஆயிடுச்சு அப்படின்னா கவலைப்பட அவசியம் கிடையாது மக்களே. தொடர்ந்து நம்ம செய்யக்கூடிய உடல் ஆசனங்களும் உடற்பயிற்சி ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நம்மளுடைய உடலுக்கு தேவையான ஒரு சில ஊட்டச்சத்துக்கள் எதில் இருக்குது, நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளில். அந்த உணவுகள் ஆரோக்கியமான உணவுகளா, அந்த உணவு நம்ம சாப்பிட்டா நம்மளுடைய உடலுக்கு நன்மை தருமா அப்படின்றத நம்ம பார்த்துட்டு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த ஒரு பதிவில் நான் சொல்லக்கூடிய இந்த பழங்கள் இருக்குல்ல, அந்த பழங்கள் கண்டிப்பாக நம்மளுடைய உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ ஆயிலை வந்து அதிகரிக்கக்கூடிய பழங்களை பற்றி இந்த ஒரு பதிவில் பார்த்தோம். கண்டிப்பாக வந்து அனைவருக்குமே வந்து இது பயன்படும். ஸோ வந்து மூத்த குடிமக்கள் அப்படின்றவங்களுக்கு கிடையாது. ஸோ சிறு வயதுலேருந்தே நம்ம பழங்கள் சாப்பிட சாப்பிட நம்மளுடைய உடலுக்கு நிறைய ஆரோக்கியங்கள் வந்து வழங்க போகுது. எனவே மக்களை தொடர்ந்து பாருங்கள், நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பார்க்கலாம். இது போன்ற அற்புதமான தகவல்களை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆரோக்கியமாக இருங்க. நன்றி, வணக்கம் மக்களே.